இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்துருச்சு. முத்துக்குமரன் கதறி கதறி அழுகிறாரு. நான் வீட்டுக்கு போகிறேன் bigg boss, என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அழுகிறாரு. இன்னொரு பக்கம் வந்து Soundharya தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து உண்மை நேர்மையாக இருக்காங்க. அது ரெண்டு என்னன்னு பார்த்தரலாம். ஆக்சுவலாக அந்த ப்ரோமோவில் வந்து முத்துக்குமரன் என்ன பண்ணுறாருன்னா கதறி கதறி அழுகுறாரு. Bigg boss என்னை வந்து மன்னிச்சிருங்க Bigg boss, இந்த மாதிரி திருப்பி வந்து நாமினேஷன் கொடுத்துருங்க Bigg boss, என்னால் இங்கே இதுக்கு மேலே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிருக்காப்புல. உடனே பக்கத்தில் இருக்க எல்லாருமே வந்துட்டு அதெல்லாம் இல்லை, நீலாம் காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக முத்துக்குமரன் எப்போயுமே என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் ஒரு உத்தமன், நான் ஒரு கண்ணியன், நான் வந்து நேர்மையாக தான் விளாடுவேன், நீதிக்காக நான் எந்த எல்லைக்கு வேணால் போவேன், இந்த இடத்துல வந்து இப்படி பண்ணால் அநீதி அப்படின்னா அந்த இடத்துக்கே நான் போக மாட்டேன், நான் வந்து உத்தமன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார், கண்ணியனாக இருப்பார். ஆனால் அந்த கண்ணியன் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு திருட்டு வேலையை, திருட்டு பயலால் தான் இப்படி ஒரு திருட்டு வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திருட்டு வேலையை வந்து பார்த்துருக்காரு. அப்படி பார்க்கும்போது Bigg boss வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துற அசிங்கப்படுத்தோட எல்லைக்கு போய் அப்படியே பலார் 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 பலார்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அசிங்கத்தை வந்து படுத்தி விட்டார். அதனால எங்கே இந்த அசிங்கத்தை வந்து நம்மளால் இதாக நினச்சிருவாங்களோ, நம்ம ஃபீல் பண்ணி கூவலை அப்படின்னா போச்சு. ஏன்னா இவர் எப்படி அப்படின்னா உழைப்பாளிகளை வந்து உலகில் இருக்க உழைப்பாளிகளை எல்லாரும் அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி Soundharya கால் நீட்டமோ சொன்னார். ஆனால் அதே உழைப்பாளிகள் யூஸ் பண்ணுற சைக்கிளை தான் காலால் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். அதான் இவருடைய நேர்மை, நீதி, கண்ணியம். அதே மாதிரி தான் ஒரு செயல் செஞ்சார். அது இப்போ வந்து அம்பலமாயிருச்சு. அதனால் என்னென்னா அழுது நாடகம் போடுறாரு முத்துக்குமரன் அப்படிங்கிறது அப்பா தெரியுது. இந்த வீட்டை பொறுத்தவரை வந்து உண்மையாக இருக்கிறது யாருன்னா Soundharya தான். எதுவுமே ரியலாக இருக்கணும். அதை விட்டு இந்த கேமுக்காக நடிக்கிறது, இந்த கேமுக்காக வந்து நான் உத்தமன், நான் கண்ணியன், நான் நேர்மையான அப்படிலாம் இல்லாமல் நான் எப்பயுமே இப்படி தான், நான் வந்து இப்படி தான் பேசுவேன், நான் இப்படி தான் நடப்பேன், இதுதான் என்ன அப்படின்னு சொல்லி Soundharya தான் அந்த வீட்டில் வந்து உண்மையாக இருக்காங்க. இப்போ இருந்தே தெரிஞ்சு இவனை தூக்கி வெளியே போடுங்க. ஆக்சுவலாக வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவன் அப்படியே முத்துக்குமரன் தூக்கி வெளியே போயிட்டு இந்த வீட்டில் உண்மையாக இருக்க Soundharyaவுக்கு வந்து டைட்டில் கொடுத்தா அது வந்து நேர்மையாக இருக்கும். அந்த Bigg Boss சீசன் எயிட்டுடைய ஒரு தரமான சம்பவம் அதான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பொய் புராடு பண்ணுறவனை எதுங்க Bigg boss வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் என் கேள்வி. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.